ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பீட்ரூட் அண்ட் கேரட் சேர்த்து எப்படி பொரியல் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம வந்து கேரட் பொரியல் அப்படி இல்லை பீட்ரூட் பொரியல் தான் பண்ணுவோம். பட் இப்போ வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து பொரியல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ட்ரை தான் இது. ஸோ ஆக்சுவலாக இதில் ஏதாவது டேஸ்ட் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் எதுவுமே இல்லை. ரெண்டுமே சேர்த்து ஒரு காமனாக ரெண்டுத்துக்கும் உள்ள ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்குது. இது எப்போ நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரே ஒரு கேரட் தான் இருக்குது, ஒரே ஒரு பீட்ரூட் தான் இருக்குது, இதில் எதை பண்ணுறது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். பட் எல்லாருக்குமே வந்து பொரியல் இப்போது நம்ம கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து இது நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் வந்து எப்படி இந்த கேரட் அண்ட் பீட்ரூட் சேர்த்து நம்ம பொரியல் பண்ணுறது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஆக்சுவலாக ஈஸி தான், ஈஸி ஸ்டெப்ஸ் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம உளுந்து சேர்த்துக்கிறோம். உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். நீங்கள் தேவையான கடலை பருப்பும் யூஸ் பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். அதை ரெண்டு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு 2 வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்தா தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். நான் அப்புறமா சேர்க்கல, இப்போவே சேர்த்துறேன். இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு 2 பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நீளமாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், எல்லாமே வந்து உங்களோட விருப்பம் தான். இப்போ இதை வந்து நம்ம வதக்கி விட்டுக்க போகிறோம். நான் வந்து தனித்தனியாக போட்டிருக்கேன், பட் நீங்கள் ஒட்டுக்காக போட்டு அப்படியே வதக்கி விட்டாலும் ஓகே தான். ஏன்னா பொரியலுக்கு வந்து அவ்வளோ காம்ப்ரமைஸ்லாம் கிடையாது. ஆனியன் கொஞ்சம் அதிகமாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். பொரியல் டேஸ்ட்டாக வர்றதுக்கு ஃபஸ்ட்டு டிப்பு இல்லை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து நம்ம வெங்காயம் அதிகமாக சேர்க்கறது தான். ஸோ வெங்காயம் சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப இல்லை, ஜஸ்ட்டு வதங்கினா போதும் இந்த அளவுக்கு. நெக்ஸ்ட் இதில் வந்து நான் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக தாளிக்கும் போதே வந்து சேர்த்துருக்கணும், பட் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து கலந்து விட்டுக்கலாம், அதாவது வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பீட்ரூட் சேர்த்துக்கணும். பீட்ரூட் வந்து எப்பயும் போல் நான் துருவி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கிரேட்டரில் வந்து கொஞ்சம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும்ல, அந்த கிரேட்டரில் வந்து இந்த மாதிரி நான் துருவி எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு இதில் வந்து கேரட் சேர்த்துக்கணும். கேரட் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து நான் துருவி எடுத்திருக்கேன். அதாவது ஒரே கிரேட்டரில் வந்து 2 இது இருக்கும்ல, கொஞ்சம் குட்டியாக கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, அதில் அந்த குட்டியாக இருந்ததில் பீட்ரூட் துருவி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததில் வந்து கேரட் துருவி எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறணும். இந்த ஆயிலே வந்து ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விடணும். ஒரு 2 மினிட்ஸ் வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து காரத்துக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதாவது குழம்பு மிளகாய் தூள் அப்படின்னா மல்லி, மிளகா, மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைப்போம் இல்லையா, அந்த மிளகாய் தூள். நீங்கள் இதை யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னா இதுக்கு பதில் தனி மிளகாய் தூள் கூடவே மல்லித்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுறணும். அதாவது இந்த மிளகாய் தூளோட பச்சை மணம், அதோடைய ரா ஸ்மெல் இருக்குல்ல, அது போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை ஃப்ரை பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது. எனக்கு வந்து இந்த பீட்ரூட்டும் கேரட்டும் வந்து நல்லா குக்காகி வரணும். அதனால் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு அப்படின்னா இந்த காய் வந்து காய்க்கு ஈக்குவலாக இந்த வெஜிடபிள் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த பீட்ரூட்டும் கேரட்டும் வந்து அப்படியே வெந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் க்ரன்ச்சியாக அப்படி இருக்கணும், கொஞ்சம் அப்படியே நம்ம சூ பண்ணி சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு பொரியல் வேணும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். ஸோ நம்ம தண்ணி தெளித்து விட்டோம் அப்படின்னா அந்த பொரியல் வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நம்ம சூ பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பட் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சோம் அப்படின்னா இது வந்து நல்லா குக் ஆகி வந்துடும். அவ்வளோதான். தண்ணி ஊற்றிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை குக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் இதை அப்சர்வ் பண்ணிருச்சு அப்படின்னா வந்து குக் ஆகிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் இது நல்லா அப்சர்வ் ஆகிட்டு இது நல்லா குக் ஆகி வந்துச்சான்னு செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம தேங்காய், ஜஸ்ட்டு தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ட உடனே வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறது பெஸ்ட். ஏன்னா எப்போவுமே வந்து தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நிறைய வந்து குக் பண்ணக்கூடாது. எஸ்பெஷலி பொரியலில் நான் தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அதிகமாக குக் பண்ணக்கூடாது. ஸோ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து கொஞ்ச நேரத்தில் ஒரு 1 மினிட்லேயே வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் வந்து நம்ம கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி சேர்த்துட்டோம் அப்படின்னா, சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரசம் சாதம், அதுக்கப்புறம் எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே வந்து இது ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் டேஸ்ட்டில் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எந்த விதமான டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. ஆக்சுவலாக நம்ம பீட்ரூட் பொரியல் எப்படி எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் தான் இது இருக்குது. ஸோ நமக்கு வந்து இந்த ஒரே கேரட் இருக்குது, ஒரே பீட்ரூட் இருக்குது, காய் கம்மியாக இருக்குது, பட் நமக்கு பொரியல் வந்து ஜாஸ்தி வேணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இது வந்து நமக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லை ரெண்டும் ட்ரை பண்ணி பார்க்கணும், நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் இது வந்து யூஸ் ஆகும். ஸோ இது டேஸ்ட் வைஸ் வந்து எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது, பீட்ரூட் பொரியல் மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான், நம்மளுடைய பீட்ரூட் அண்ட் கேரட் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.